நீதி என்றால் இறைவன் வேண்டுமா? தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, என்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
யார் குழந்தை என்று தெரியலையே ஐயா.
அடி பாவி சண்டாளி, காசிராஜ கனகவேந்தனை பணத்துக்காக ஆசைப்பட்டு கழுத்தை நெரிச்சு கொன்னு விட்டியா?
என்னை பார்த்தா கொலகாரி மாதிரி தெரியுதா உனக்கு?
கொன்னு விட்டு இப்ப
இல்லை, இப்ப எல்லாம் அப்படித்தான் நல்ல மனுஷன் மாதிரியே தான் இருக்காங்க.
என்னை பழகிறாள் புறா அப்படின்னு நான் என்ன பண்றது?
மடியில் என்ன அது?
மடியிலையா குழந்தை,
குழந்தைக்கு உள்ள குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி நடிக்கிறியா?
குழந்தைக்கு உள்ளே
கொன்னு விட்டு போடு, எடுத்த காசுல அதுல போடு,
குழந்தை எப்படி தரேன், உள்ளே வாங்கின சிக்கிக்குவ, உள்ளே வாங்கின சிக்கிக்குவ.
ஏய் மைக்கில் பேசியா
போடு.
குழந்தை எப்படி வாங்கிக்கிறேன்.
அதெல்லாம் நான் பிடிக்க முடியாது.
இல்லை இல்லை இல்லை, மடியில் இருக்க காசு வேணும்னா
போடுங்க. விழுந்தானா கூட்டம் கூட்டமே விழுந்தானா? ஆ
உன்னைய முத வா, அடுத்த வேலையை பாப்பா. யாரப்பா மயான காவல்?
இல்லை இல்லை
இந்த பொம்பளை காசிராஜ மக கனகவேந்திர கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டா,
காசிராசன் மகன் கனகவேந்தனை
கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டா. உன் எஜமானிட்ட கட்டளை இந்த பிடி வாழை குடு கோலை,
என்ன செய்ய வேண்டும்?
அதுல என்ன எழுதியிருக்கோ படி,
என்ன எழுதியிருக்கிறது என்று
படி.
கொண்டு வந்தவங்கள
படிச்சுட்டு அதுல என்ன எழுதியிருக்கோ அதே மாதிரி நிறைவேற்றணும்.
கொலை செய்தவர்களை வெட்டி கொண்டு வந்தவரை வெற்றி கொள்ள வேண்டும் என்று இருக்கின்றது.
கொண்டு வந்தவர், ஆமா, கொண்டு வந்தவரை வெட்டி கொல்லணும்.
நீதானே கொண்டு வந்திருக்க?
நான் கொண்டு நான்
அதானே கொண்டு வந்த நீ தானே?
கொண்டு வந்த அருவாளா?
அருவாளை கொண்டு வந்து நானால நான் கொண்டு வந்தது யாரு?
ஆ
நான் பார்க்கலையே.
அந்த அம்மாவை வெட்டி கொல்லணும்.
இந்த மாளவா?
ஆமா, அந்த அம்மாவே பிள்ளைய கழுத்துல வச்சு கொன்னது. கொலகார பாவி.
யாரை பார்த்து கொலகார பாவி என்று கூறுகின்றீர்களே? சரி, தாங்கள் கூடியபடி நிறைவேற்ற வேண்டும். அப்படித்தானே அம்மா கண்ணி சந்திரமதி,
சுவாமி. அப்படி பார்க்காதீர்கள் சுவாமி, அப்படி பார்க்காதீர்கள். நான் ஒரு பாவம் அறியேன். பிச்சை எடுத்து வரும் வழியிலே இந்த குழந்தை கிடந்தது. அருகிலே சென்று நம்முடைய குழந்தையா என்று பார்த்தேன். வேறொரு பாவம் நான் அறியேன் சுவாமி. இருந்தாலும் நான் மிகவும் கொடுத்து வைத்தவன். ஒரு பெண்ணிற்கு பூவோடு பொட்டோடு போகும் பாக்கியம் யாருக்குமே கிட்டாது. அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிட்டுகிறது. என்னை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் யார் சுவாமி இருக்க கூடும்?
கண்ணி சந்திரமதி,
சுவாமி, தாங்கள் எந்த நிலை வந்தாலும் சத்தியம் தவறக்கூடாது, பந்த பாசத்திற்கு இடமளிக்கக்கூடாது. தங்கள் எஜமானின் உத்தரவின்படி என்னை வெட்டி விடுங்கள் சுவாமி, வெட்டி விடுங்கள்.
பார்த்தாயா, நீ கொலை செய்திருக்க மாட்டாய் என்பது தெரிந்தாலும் கூட நமது சூழ்நிலையை பார்த்தாயா? என் எஜமான் இட்ட கட்டளை நிறைவேற்ற வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி,
மனைவியை வெட்ட, மனைவியை வெட்ட, மனைவியை வெட்ட, மனைவியை வெட்ட மனசு துணிந்தேன்.
மனமும் துணிந்தேன், வந்தருள் ஈசா.
சந்திரமதி, நான் உன்னை வெட்டப் போகும் பொழுது கழுத்தில் மாலை வந்து விழுகிறது என்றால் இன்னமும் நீ நினைத்திருக்கின்றாய். அப்படி என்ன நினைத்தாய் சாவித்ரி?
ஆம் சுவாமி.
சந்திரமதி, அப்படி என்ன நினைத்தாய்?
சுவாமி, இந்த ஏழையின் மனதில் ஒரு சிறிய ஆசை சுவாமி. வருவரு பிறவிக்கெல்லாம் என் மன்னவரே மன்னவராக வர வேண்டும். நமது மைந்தன் தேவதாசனே நமக்கு மகனாக பிறக்க வேண்டும். நமது குலகுரு வதிஷ்டே நமக்கு குருவாக இருக்க வேண்டும். நமது மந்திரி சத்தியகீர்த்தியே நமக்கு மந்திரியாக அமைய வேண்டும். நாம் இந்த 56 தேசத்தை எல்லாம் ஆள வேண்டும் என்று ஒரு சிறிய ஆசை சுவாமி.
நீ சாவித்ரி,
எவ்வளவு பெரிய ஆசையை பார்த்தீர்களா?
எவ்வளவு படாத பாடுபட்டு என்ன சிரமப்பட்டாலும் நீங்களே எனக்கு மறுபிறவியிலும் கணவனாக வர வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாயே.
இனி நமக்கு பிறவி வேண்டுமா? வேண்டவே வேண்டாம் சுவாமி. பிறவா வரம் கூடு இறைவா, அப்படி மீண்டும் பிறந்தால் உன்னை மறவா வரம் கூடு இறைவா என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். தங்கள் கடமையை நிறைவேற்றுங்கள் சுவாமி.
அப்படியே நிறைவேற்றுகிறேன். மனைவியை வெட்ட
மனைவியை வெட்ட மனமும் துணிந்தேன்.
ஹரிச்சந்திரா, என்ன காரியம்டா செய்ய துணிந்து விட்டாய் பாவி?
சுவாமி, என்ன காரியம் செய்ய துணிந்தேன்?
டேய், உனக்கெல்லாம் பாவமே கிடையாதா?
பாவத்தை பத்தி நீங்க பேசுறீங்களா?
ஆம்பளை தானே,
ஆமாம்,
ஒரு பொம்பளைய போய் வெட்ட போறியே, உனக்கெல்லாம் வெக்கம் இல்லை?
எனக்கு என் இதமான் இட்ட பணியது செய்தே தீர வேண்டும்.
எஜமா டே, வெட்டுடா செத்துடுவாடா,
சாகிறதுக்கு தாங்க வெட்டுறது, அதுக்கு தான் வெட்டுறது.
உயிர் போயிரும்டா.
என் எஜமான் உங்களவே வெட்ட சொன்னாலும் வெட்ட தயங்க
அதுக்கு தான் விட்டுறது.
டேய்,
மாட்டேன்.
ஆமா, தயங்க மாட்டேன்.
என்னையவே வெட்ட போறியா? டே, வெட்ட மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்ன என்ன?
சொன்னா
நான் ஒப்பமிட்டு முதலா போகுது.
ஏன் உங்க அப்பா மட்டும் முதலா அதானே.
வெட்டுறேன்னு சொன்னாங்க, ஒப்பமிட்டு முதலா போய்விடும்.
இங்க பாரு, வெட்ட மாட்டேன் சுவாமி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல். இப்பொழுதே உனது நாடு நகரம் அனைத்தும் உனக்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன்.
சுவாமி, எங்களை வாழத்தான் விடவில்லை.
நிம்மதியாக சாகவாது விடுங்கள் சுவாமி.
சாக போறீங்களா? டேய், இவ யாரு தெரியுமில? உன்னுடைய மனைவி.
நன்றாக
மனைவி விட்டு தெரிஞ்சு வெட்ட போறிய.
தெரியும், தெரியுமே, மனைவின்னு தெரியுமே.
எனது மனைவியாக இருந்த போதிலும் அவள் ஒருவருக்கு அடிமை.
ஓ, அப்படின்னா யாரை வேணாலும் வெட்டுவேன்.
சொன்னா வெட்டுவேங்க.
வெட்ட போறியா? டேய், ரொம்ப பாவமா இருக்குடா உன்னை பார்க்கும்போது. வேணாடா வேணாடா, ஒரு வார்த்தை வெட்ட மாட்டேன்னு சொல்றான்.
வெட்ட மாட்டேன்னு சொல்ல முடியாது. மனைவியை வெட்ட மனசு
அதை பார்த்தாயா? சிவன் சக்தி தேவாதி தேவர்களாம் காட்சி கொடுக்கிறது பார்த்தாயா? ஹரிச்சந்திரா, நீ பொய் சொல்லாதவன். தன் மனைவியை தவிர பிற பெண்களை ஏறெடுத்து பார்க்காத ஏகபத்தினி விரதம் கொண்டவன். யார் எதை கட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கக்கூடியவன் என்று எங்களுக்கும் நன்றாக தெரியும். ஏன் உன்னை சோதித்தோம் தெரியுமா? உனது புகழ் இந்த புலகத்துக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ஈரேழு 14 லோகங்களுக்கு தெரிய வேண்டும் என்றாக உன்னை சோதித்தோம். எல்லாற்றையும் வெற்றி பெற்று விட்டாய். நீ மயானம் காத்தாயே, அது மயானம் அல்ல, தேவர்களாம் யாகம் செய்யக்கூடிய இடம். நீ கையில் கம்பு வைத்திருந்தாயே, அது கம்பல்ல, உன்னுடைய செங்கோல். உன் மகனை கொன்றது எனது யோக தண்டத்தால் நாகத்தை உருவாக்கி மகனை கொன்றதும் நான் தான்.
நல்ல வேலை பார்த்துருக்கு இல்ல?
அதாவது உன் மனைவி கற்பு, அது தொட்டால் நெருப்பு. அக்னி பகவானை காலகண்டனாக மாற்றி சுபாவையை காலகண்டியாக மாற்றி விலைக்கு வாங்கச் செய்ததும் நான் தான். இப்பொழுது கனகவேந்தனை கொன்றதும் நான் தான். இப்பொழுது கனகவேந்தனும் எழுப்பித் தருகிறேன். உனது மகனுக்கு உயிர் கொடுக்கிறேன். இந்த 56 தேசமும் தாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தேவரை மன்னிக்க வேண்டும். இந்த ராஜ்யத்தை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுங்கள்.
ஐயோ, என்ன?
ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிஞ்சு.
அவங்களுக்கு
மாப்பிள்ளை.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் எல்லெஞ்சில் நீங்காதா தாழ்வாழ்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, நேசனடி போற்றி, தினம் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்குள் என் மன்னனடி போற்றி, தீரா துய தீர்க்கும் என் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஹரிகர சுதனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரிகர சுதனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.
சுதனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி.
அருளே நமச்சிவாயம், பொருளே நமச்சிவாயம், புகழே நமச்சிவாயம், ஒளியே நமச்சிவாயம்.
அருளும் நமச்சிவாயம் அருளும் நமச்சிவாயம் புகழும் நமச்சிவாயம்.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம்
நமச்சிவாய நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய
நமச்சிவாய
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
இதுவரையில் அமைதி காத்து ஆதரவளித்த சுற்றுவட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும், விடியும் வரையில் சிறந்ததொரு முறையில் ஒளியன் ஒளி அமைத்துக் கொடுத்த சாந்தி இசையத்தார்களுக்கும், அதில் பணிபுரியும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் இசைக்குழுவின் சார்பாகவும் திண்டுக்கல் இயலிசை நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்தின் அமைப்பாளரும் பொறுப்பாளருமாகி எங்கள் திண்டுக்கல் இயலிசை நாடக நடிகர் சங்கத்தின் தலைவர் நிலக்கோட்டையைச் சேர்ந்த ஆர் முருகேசன் அவர்கள் கலைக்குழுவின் சார்பினாலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தால் மீண்டும் சந்திப்போம் என்று கூறி பிரியா விடைபெறுகின்றோம். நன்றி நன்றி நன்றி.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு ஞான தங்கமே
நாடு நல்ல மழை பெய்ய வேணும், ஊரார்கள் வாழ வேணும், ஞான தங்கமே ஒன்ற மழை பெய்ய வேணும், ஞான தங்கமே. பட்டி வருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பட்டி வருக வேணும், பால் பானை பொங்க, பாரெல்லாம் தலைக்க வேணும், ஞான தங்கமே உடனே வாழ வேணும், ஞான தங்கமே.
பட்டி வருக வேணும், பால் பானை பொங்க வேணும், ஞான தங்கமே ஒரு
பவமான சுவடி பட்டி பாதாள
பாதாள ரூபமுலகு ஸ்ரீராம ரூபமுணரே நித்திய சுபம
ரூபமுணரே நித்ய சுப மங்களம். ராஜீவன் ராஜாதி ஸ்ரீராமன் ரூபமுலகே நித்ய சுப மங்களம் சுப மங்களம்.
மயனஜாதி ராஜமுலகே
டிடி சங்கர்தாஸ் சுவாமி நாடகக்கலை நடிகர் நிலை
ஜெய். வளர்க. ஓங்குக.
இதுவரை எங்களுக்கு மிக அருமையான ஒலி ஒளி அமைத்து கொடுத்த சாந்தி ஆடியோ அவர்களுக்கு எங்களது இசைக்குழு சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி நன்றி.
எத்தனை மணிக்கு?